Hello dear friends, welcome to this video. இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம லைஃப்பில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை கொண்டு வரதுக்கான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை Grand Design அப்படிங்கிற நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய பிளான் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்டை பயன்படுத்திக்க தயாராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபரோட லைஃப்லையுமே வந்து இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரப்போகுது. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இதுக்கு மேலே நம்ம லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பை கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு இந்த Grand Design அப்படிங்கிற நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிஸ்னஸ் பிளானை வந்து பார்த்தீங்கன்னா பிற பிளானோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பெட்டர் தென் பிளானாக இந்த ப்ராஜெக்ட் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஹைலைட்டான விஷயத்தை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இந்த கான்செப்ட்ல எந்த விதமான லாசஸும் கிடையாது, டார்கெட் கிடையாது, பேர் மேட்சிங் அப்படிங்கிற விஷயம் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து கிடையாது. அண்ட் அதே போல வந்து இந்த பிளாட்ஃபார்ம்குள்ள என்டர் ஆகிறவங்க மேக்ஸிமம் ஒரு 1.5 crores வந்து இன்கம் ஏர்ன் பண்றதுக்கான அப்ராக்சிமேட்லி வந்து வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அதே போல இந்த ப்ராஜெக்ட்ல ஏன் லாசஸ் இல்லை அப்படின்னா, ஸோ உங்களால் இந்த பிசினஸ்ல வந்து ரெண்டு நபருக்கு வாய்ப்பை கொடுக்க முடியல அப்படின்னாலும் கூட 100 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபண்டை உங்களுக்கே திரும்ப ரீஃபண்ட் பண்றாங்க. 100% வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பாலிசியை வந்து பார்த்தீங்கன்னா Grand Design அப்படிங்கிற நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிறுவனத்தை பத்தி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Grand Design அப்படிங்கிற நிறுவனம் வந்து கர்நாடகாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் இப்போ இவங்களோட பிளானை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து ஆக்சுவலாக வந்து Grand Design அப்படிங்கும்போது அந்த வேர்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்போது MLM கான்செப்ட்ல வந்து ஒரு 10 வருட ஆய்விற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த Grand Design அப்படிங்கிற நிறுவனம் டைரக்ட் செல்லிங்குள்ள என்டர் ஆகுறாங்க. ஒரு நியூ ரெவல்யூஷனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிரியேட் பண்ண போறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒர்த்தபிளான ப்ராஜெக்டா இருக்க போகுது. இவங்களோட மெயினான நோக்கம் என்னவா இருக்கு, இந்த Grand Design அப்படிங்கிற நிறுவனத்தோட மெயின் நோக்கம் என்னன்னா, இந்த நிறுவனம் MLM முறையில் அனைவருக்கும் ஒருங்கிணைந்த பணமாகவோ பொருளாகவோ மக்களுக்கு வழங்கி தனி மனிதனோட வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதா இவங்களோட மிகப்பெரிய ஒரு நோக்கமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த நிறுவனத்தில் இணையும் அனைவருக்குமே சரிசமமான வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. ஆட்டோபாட் எனும் தொழில்நுட்பத்தின் மூலம் நம்ம பொருள் வந்து ஈட்டுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய யுக்தியை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்காங்க Grand Design அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனத்துல நம்ம ஜாயினிங்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது 150 USDT மூலியமா அந்த ப்ராஜெக்ட்ல ஜாயின் பண்ணலாம். மேலும் ரெஃபரல் 2 நபர்களுக்கு கொடுப்பதன் மூலம் நம்ம அந்த ஆட்டோபாட் அப்படிங்கிற டெக்னாலஜிஸ்குள்ள உள்ள என்டர் ஆயிடுவோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் அப்படிங்கிறது Grand Designல ரெஃபரல் கமிஷன் அடிப்படையில் சமமாக 10% வந்து வழங்குகிறது. இது 10 பைனரி லெவலுக்குமே 10% என சமமான விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது ஒரு ஹைலைட்டான விஷயமா இருக்கு. ஆட்டோபாட் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது இந்த தொழில்நுட்பத்தில் அனைத்து உறுப்பினர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரிவார்டுகளை வந்து சீக்கிரமா பெறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு எளிய வழியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோபாட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல ஃபர்ஸ்டே சொன்னது போல லாசஸ் அப்படிங்கிறது கிடையாது. ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 2 ரெஃபரல் கொடுக்கும்பொழுது உங்களோட ஐடி ஆட்டோபாட்குள்ள என்டர் ஆகும். இன்கேஸ் நீங்க கொடுக்கல, ரெஃபரலே கொடுக்க முடியல அப்படிங்கும்பொழுது 100 டேஸ் ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு ரீஃபண்ட் பாலிசியில உங்களுக்கு பெனிஃபிட்ஸ், உங்களோட ஃபண்ட் $150 உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடுது. இந்த கிராண்ட் டிசைனில் நம்ம ஏன் இந்த Grand Design அப்படிங்கிற நிறுவனத்தில் நாம ஏன் ஜாயின் பண்ணணும்? எல்லாருக்குமே வந்து சரிசமமான வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. லோ என்ட்ரி ஃபீஸ், அதாவது வந்து ஒரு $150 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஆஃப் மணியை ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க இந்த ஆட்டோபாட் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தின் மூலியமாக. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆல் கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது சூட் ஆகும். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவனான இன்கம் கொடுக்குறாங்க. ரெஃபர் பண்ணுறதன் மூலியமாகவும் நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஆட்டோபோட் டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் சம்பாதிப்பதற்கும் மற்றும் விரைவில் ரிவார்டுகளை பெறுவதற்கான ஒரு செயல்முறையாக தான் இந்த ஆட்டோபாட் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இங்கே மேட்சிங் கிடையாது, டார்கெட் கிடையாது. ஸோ பல பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேர் மேட்சிங்கு ப்ளஸ் வந்து நிறைய டார்கெட் கொடுப்பாங்க. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதே ரொம்பவே சிரமமாக இருக்கும். பட் நம்ம ப்ராஜெக்டில் அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உள்ளே வரக்கூடிய அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறதுக்கான ஒரு வழியை வந்து இவங்க வகுத்து கொடுக்குறாங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிற ஒவ்வொருத்தரோட லைஃப்லையுமே வந்து இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வரும். உங்கள் வெற்றியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நோக்கம், அதாவது எங்களோட நோக்கம் அப்படிங்கிறது தான் இந்த கிராண்ட் டிசைனோட மெயினான விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க யாரு என்ன பண்றாங்க அப்படிங்கிற விவரங்கள்லாம் ஓவராலாக தெரிஞ்சுட்டு இருப்போம். இப்போ வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான காஸ்ட் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ நமக்கு என்னென்ன ரிவார்டாக பொருட்கள் கிடைக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம இந்த வீடியோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Grand Design ப்ராஜெக்டுடைய பேக்ரவுண்ட் பற்றி எல்லாமே நம்ம ரொம்பவே டீட்டெயில்டாக தெரிஞ்சுட்டு இருப்போம். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான லாசஸும் இல்லாமல் ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இன்கம்மை ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Grand Design ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஜாயினிங் காஸ்ட் வந்து 150 USDT. இந்த 150 USDT உடைய INR value எவ்வளோ வரும் அப்படின்னா 14,000 ரூபாய் தான். இந்த வெறும் 14,000 ரூபாய் மூலியமாக தான் ஸோ பைனரியில் மட்டும் ஒரு 14 லட்சம் ரூபாய் வருமானமும், அது மட்டும் அல்லாமல் ரிவார்டாக எல்லாம் சேர்த்து ஒரு 1.5 கோடி ரூபாய் இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு கிரேட்டஸ்ட் இன்கம் ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல binary plan with autobot level income provide பண்ணுறாங்க. ஸோ இங்கே நம்ம பைனரிக்காக மட்டும் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணால் போதுமானது. ஸோ ஆட்டோபாட் இன்கம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்லி நமக்கு ரிவார்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நமக்கு ரிவார்ட்ஸை வந்து கொடுத்துருவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆட்டோபாட் இன்கம், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆட்டோபாட் இன்கம்ல என்டர் ஆகிறதுக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ பைனரியில் உங்களோட லெஃப்டில் ஒரு நபரையும் ரைட்டில் ஒரு நபருக்கும் வாய்ப்பை கொடுத்துருக்கணும். அப்படி வாய்ப்பை கொடுக்கும் பொழுது அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பைனரி வருமானத்தை நீங்கள் உடனடியாக விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட ஐடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோபாட் இன்கம்குள்ளே என்டர் ஆகிடும். ஆட்டோபாட் இன்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 நிலைகள் இருக்குது. 10 நிலைகள்லையுமே உங்களுக்கு மிக பெருமளவு ரிவார்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் பைனரிலையுமே வந்து 10 லெவல் இருக்குது. ஃபர்ஸ்ட் லெவலில் உங்களுக்கு 30 USDT கிடைக்கும். செகண்ட் லெவலில் 60 USDT, third லெவலில் 120 USDT, fourth லெவலில் 240 USDன்னு சொல்லி ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா 10th level எல்லாமே ஒரு 15,360 USDT வரைக்கும் வருமானமாக நீங்கள் வருமானமாக எடுத்திருப்பீங்க. அண்ட் அதே போல் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ பைனரி பொறுத்த வரைக்கும் நிறைய நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரலான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து ஒன் லைன் போகுது இன்னொரு லைன் போகல, அப்போ வருமானம் வருமானு கேட்டால் இந்த ப்ராஜெக்ட்ல வருமானம் வரும். ஸோ அதுதான் Grand Design நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே போல் வந்து எப்படி வந்து ஆட்டோபாட்டுக்கு குவாலிஃபைட் ஆகிறது, அதுக்கான கிரைட்டீரியாங்கிறது ரொம்ப சிம்பிள். உங்களோட பைனரியில் லெஃப்ட்ல ஒரு நபருக்கும் ரைட்ல ஒரு நபருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னா ஆட்டோபாட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. உங்களோட ஒர்க் அப்படிங்கிறது ஃபினிஷு. ஸோ இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் 2 பேருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்களோ அதே போல் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் அவங்களுக்கான 2 நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற பட்சத்தில் அடுத்தடுத்த நிலைகளை ரொம்பவே எளிமையாக உங்களால் வந்து முடிச்சுட்டு வெளியில் வர முடியும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்ட் ஃபினிஷ் ஆகும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஆட்டோபாட்டில் 2 கிராம் கோல்டு காயின், செகண்ட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவோ மொபைலும் ஆப்ஷனாக வச்சிருக்காங்க. அண்ட் கோல்டு காயினும் கோல்டு செயினும் கோல்டு காயினும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. 2 ஆப்ஷன் எனி ஒன் ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். அது தேர்ட் லெவல்லாம் ஃபினிஷ் பண்ணும்போது ஸ்ப்ளெண்டர் பைக்கு இல்லைனா ஆக்டிவா பைக் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா 16 கிராம் கோல்டு செயின் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிவார்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ரிவார்ட்ஸ்க்கான இமேஜஸும் நமக்கு இங்கே காமிச்சிருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது வந்து உங்களோட ஹோல் டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுது. ரொம்பவே சிமிலராக தான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஸோ அதுக்கான டயக்ராம்ஸ் தான் இங்கே உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஆட்டோபாட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ரிவார்டு என்ன கொடுக்குறாங்கன்னா 2 gram gold coin. So second ரிவார்டாக கொடுக்குறது 4 கிராம் கோல்டு காயின் ஆப்ஷன் இருக்குது. இல்லை விவோ மொபைல் எடுத்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் பைக் இருக்குது அண்ட் 16 கிராம் கோல்டு செயின் இருக்குது. ஸோ ஆக்டிவா 7G வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டர் இருக்குது. எந்த ஆப்ஷன் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்ட் 4க்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அப் டு 10 இயர்ஸ்க்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு தராங்க. அது வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 16 கிராம் கோல்டு செயின் உங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெசிடல் லேண்ட் your home டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் ஒன்று உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இந்த ரிவார்ட் 4க்கு மட்டும் 2 ஆப்ஷன் இருக்குது. 16 கிராம் கோல்டு செயினும் இருக்குது, 10 இயர் ஹெல்த் இன்சூரன்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ ஃபிஃப்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆப்ஷன் நமக்கு இருக்குது. இது போல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டில் எனபிள் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஆட்டோ பாட்டில் நான் என்ன பொசிஷன் இருக்குங்கிறது எப்படி நான் வந்து ஃபைன் பண்ணுறது, அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்லி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெத்தடில் தான் வந்து ரன் ஆகுது. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கான லெவல் ஃபினிஷ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கான ரிவார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். மேற்கொண்டு இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஏதேனும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த வீடியோ யார் உங்களுக்கு ஷேர் பண்ணாங்களோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட ஏர்னிங்ஸ் ஜேர்னியை நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணலாம்.